அப்போ கண்ணகி நகர் ரொம்ப பிரபலமாகிடும். எனக்கு வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் அண்ணா இருக்கார்ல, அவர் வந்து ஒரு வீடியோவில் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பார், ஒருத்தன் ஓடியே அந்த நாட்டை வந்து உலகத்தோட உச்சிக்கு கொண்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அந்த நம்ம வந்து அந்த கட்சி கிடையாது, ஆனால் அந்த ஒரு வார்த்தை என்னை நல்லா இன்ஸ்பயர் பண்ணிச்சு. என்ன சொன்னேன்னா, அந்த உசேன் போல்ட் வந்து அந்த ஜமைக்கா நாட்டை வந்து உலகத்துக்கு எல்லாத்துக்கும் தெரிய வச்சாருன்னும் போது அந்த வார்த்தையை தான் நான் அடிக்கடி நம்ம பசங்கள்கிட்ட சொல்லுவேன், நீ ஒரு ஆள் இந்தியா விளையாட்டனா கண்ணகி நகர் எங்கேயோ போயிடும். அதுதான் வந்து அந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் மூலயமா நம்ம வந்து கண்ணகி நகரை ஸ்போர்ட்ஸ் நகராக மாற்றணும்.
அது அவன் ஓடுனா இன்னைக்கு உலகத்துல சமைக்காங்கிற நாடு வரைபடத்துல எங்க இருக்குன்னு தெரியாது. ஒரே மகன் உலக வரைபடத்துல உலகத்தை திரும்பி பார்க்க வச்சான். சமைக்கான்னு ஒரு நாடு இருக்குடா, அது உசேன் போல்ட் நாடு என்று காட்டினான். காரணம் தனித்திற ஆற்றல், ஓடுனா வேற ஒண்ணும் செய்யல.
சொல்லுவாங்க, சச்சின் டெண்டுல்கர் படித்தாரா, இளையராஜா படித்தாரா, இல்லை ரஹ்மான் படித்தாரான்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நம்பாதீங்க. அப்படி ஜெயித்தவங்க 100 பேர் தான். படித்ததுனால ஜெயித்தவங்க தான் இங்கே அவ்வளோ பேர் இருக்கும். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். எக்ஸப்ஷனல் எப்பயுமே எக்ஸாம்பிள் ஆகாது.
அதுல ஒருத்தர் இளையராஜா படித்தாரா, சச்சின் டெண்டுல்கர் படித்தாரா, ரகுமான் படித்தாரான்னு கேட்குறாங்க. அவங்களெல்லாம் அவங்க பேச்ச அவங்க நம்பிடாதீங்க. நான் என்ன சொல்றேன்னே நீங்க அதில் வாங்கல. உங்க படத்தை எடுத்துட்டா பெரிய கல்வி அறிஞர்னு நினச்சிட்டு வந்து கருத்து சொல்லிடுறேன். நான் என்ன சொல்றேன்னே உனக்கு புரியல. நீ அந்த மேடையில் நின்று பேசுறதுக்கு யாரு? நீ ஒரு படத்தை இயக்கிருக்க, இயக்குனர், அவ்வளோதான். அதுக்கு என்ன காரணம்? நீ படித்த கல்வியை என்ன, எது காரணம்? தனித்திறன் ஆற்றலை வளர்த்துக்கிறணும். என்ன சொல்றேன்னு தெரியல, முழு பேச்சையும் கேட்கறது இல்லை, ஏதோ கேட்டு ஒரு கருத்தை சொல்லி கைதட்டு வாங்கிடணும். சரி, முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் வாங்கின கல்வி தகுதி என்ன? ஐயா மோடியோட கல்வி தகுதி என்ன? போட்டுக்கிட்டாப்புல எம்மேன்னு. அதான் மகுவா மைத்ரா கேட்குது, உங்க கல்வி சான்றிதழை வெளியிடுங்கன்ட்டு. வெளியிட வேண்டியதானே? சொல்லுங்க. தம்பி உதயநிதியே பேசுறாப்புல, என்னோட வகுப்பு தோழராக படிச்சாப்புல வக்கீல் ஆயிட்டாப்புலன்னு. நீ படிச்சு வக்கீல் ஆகிட்டா, படிக்காம நான் டிப்டி சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டேன், துணை முதல்வர் ஆயிட்டேன். அதானே அதுக்கு பொருள். அதானே, அதானடா தங்கச்சி. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு கொண்டாடுவோம். வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
ஆட்சியில் அந்த பள்ளிகள்ல மாணவர்களுடைய சேர்க்கை என்பது குறைந்திருப்பதாகவும், 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன்
பாருங்க, நீங்க தான் கேட்டீங்க கல்வியில சிறந்த மாநாடு போட்டாங்களே.
இல்ல சார், எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு சார், 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் 3ஆம் வகுப்பு பாடத்தை கூட படிக்க முடியாத ஒரு நிலை தமிழகத்துல இருக்கு அப்படின்னு. தொடர்ந்து ஆளுநரும் தமிழகத்துல வந்துட்டு மாணவர்களுடைய கல்வி தரம் அப்படிங்கிறது சரியா இல்லை அப்படிங்கறத ஒரு தொடர்ந்து வலியுறுத்தி வரக்கூடிய நிலையில
இப்ப நீங்க தங்கச்சி கேட்கிற கேள்வியை நான் ஏற்கிறேன். எதிர்கட்சி தலைவர் சொல்றாருங்கிறீங்க. எதிர்கட்சி தலைவர் ஆட்சியில எப்படி இருந்தது? இதே குறையை இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க.
எதிர்கட்சி தலைவர் ஆட்சியில புதுசா இல்ல, அவர் 4.5 ஆண்டு ஆண்டிருக்காரு. அவர் ஆட்சியில இதே முறை தான் இருந்தது. சொல்லணுங்கிறதுக்காக சொல்லக்கூடாது. கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு மாநாடு போட்டிருக்காங்கன்னு கேட்டீங்கல்ல, இப்போ அவங்கள பார்த்து கேளுங்க. 5ஆவது படிக்கிறேன் 3ஆவது பாடத்துல படிக்க தெரியலையே, பட்டப்படிப்பு படிச்சுட்டு வந்திருங்க தமிழை பிழையின்றி எழுத தெரியலையே, சரி ஆங்கிலமாவது பேசுறான்னா அது அறவே தெரியலையே. அப்ப என்னத்தை எந்த அறிவை வளர்க்கிற கல்வி இல்லை, ஒழுக்கத்தை அறநெறியை போதிக்கிற கல்வி இல்லை, வகுப்பறைகள் வர்த்தக அறைகளா போயிடுச்சு. எந்த கல்வியை எதை படிச்சா எந்த வேலைக்கு போய் எவ்வளவு சம்பாதிக்கலாம்னு இது பொருள் ஈட்டுற ஒரு வர்த்தகத்தை, இந்த வேலைக்கு இந்த படிச்சா அந்த வேலைக்கு போல அவ்வளவு சம்பாதிக்கலாம், இதை கற்பிக்கிற கல்வி முறை ஒரு அடிமை கல்வி முறை. ஒரு கிளர்க்கியல் போஸ்ட்டுக்கு போறது, முதலாளி எங்க இருப்பான் அவனுக்கு வேலை செய்யறது, இதுதான் அறிவு, இதுதான் கல்வின்னு கற்பிச்சு வச்சிருக்க இந்த முறை. இது அறிவையோ ஒழுக்கத்தையோ நன்னெறியோ போதிக்கிற கல்வி முறை செத்து போச்சு, அது இல்லை. அதனால நீங்க சொல்றது மாதிரி இப்ப அவனுக்கு எதுவுமே தெரியல. இங்கிலீஷ் பேசிட்டா அறிவாளின்னு நினைக்கிறான் அவன். அடுத்தவன் மொழி எனக்கு எப்படி அறிவாகுங்கிற கேள்வி வரல. இங்கிலீஷ் ஒரு லாங்குவேஜ், not a knowledge, அது அவனுக்கு தெரியல, அது சொல்லிக் கொடுக்கல. ஏன்னா பிரிட்டன்ல பிச்சை எடுக்கிறவன் இங்கிலீஷ்ல தான் பிச்சை எடுப்பான். பள்ளிக்கூடமே படிக்காதவன் கூட இங்கிலீஷ் பேசுவான், ஏன்னா அவன் தாய்மொழி அதானே. அடுத்தவன் மொழி எனக்கு அறிவுன்னு கற்பிச்சவன் எந்த முட்டா பையன்? அவன் மொழி எப்படிடா எனக்கு அறிவாகும்? அது ஒரு மொழி, அது தேவைன்னா எப்ப கற்றுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். அதனால நீங்களே கேள்வி கேட்டு நீங்களே பதில் சொல்லிட்டீங்க, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு எப்படி இருக்குன்ட்டு. அதை கேட்கறத இப்ப நாங்க கேட்கலாம். எதிர்கட்சி தலைவர் கேட்கறதுன்னா உங்க ஆட்சியில் எப்படி இருந்துச்சு? இதே தான் இருந்தது. நீங்க ஆட்சியில் இருக்கும்போது இவங்க பேசுனாங்க, இப்ப இவங்க ஆட்சியில் இருக்கும்போது நீங்க பேசுறீங்க. அதை தான் பட்டிமன்றம்னு.